வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட இருக்கின்றன. செவ்வந்தி தொடர்பாக கிளிநொச்சியிலே பழக்கடை ராஜன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் பொதுஜன பெரமுன கட்சியில் மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் போலீஸ் கிளியரன்ஸ் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் சொல்லியிருப்பவர் நாமல் ராஜபக்ச. இவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். இன்னும் பல செய்திகளும் இருக்கின்றன. வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்று தீபாவளி தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 7000 கோடி ரூபாய்க்கு இந்தியாவிலே பட்டாசுகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறதாம். நம்ப முடிகிறதா உங்களால்? ஒரு இணையதளம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. சரி, அதே வேளையில் தீபாவளி கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது விடயத்துக்குள் வருவோம். என்னவென்று சொன்னால், பொதுஜன பெரமுன கட்சி உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பல்வேறுபட்ட சிக்கல்களை சந்தித்துக் கொண்டே வருகிறது. அண்மையிலே கைது செய்யப்பட்ட மொட்டு கட்சியினுடைய ஒரு பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருந்த சம்பத் மனம்பேரி, அதன் பிற்பாடு இப்பொழுது மத்துகம சான், இப்படி பலரது பெயர்கள் இந்த மொட்டு கட்சியிலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த மொட்டு கட்சி என்ன செய்கிறது என்று சொன்னால், இப்பொழுது மொட்டு கட்சியைச் சேர்ந்த நாமல் ராஜபக்ச இப்பொழுது ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொண்டு அதிலே தெரிவித்திருக்கிற கருத்துக்கள் தான் பெரும் பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், தங்கள் கட்சியிலே யாராவது இனி எதிர்காலத்தில் மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட முன்வந்தால் அவர்கள் போலீஸ் கிளியரன்ஸ், அதாவது தாங்கள் எந்தவித குற்றங்களும் செய்யவில்லை, போதை கும்பல்களோடு தங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்பது போன்று இவர்கள் ஒரு நற்சான்றிதழ் பத்திரத்தை எடுத்து வந்து கட்சி தலைமையகத்திலே ஒப்படைத்தால் தான் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது இது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த கட்சியில் யார்தான் ஒழுங்காக இருக்கிறார்கள் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதைவிட ஒரு கட்சியினுடைய உறுப்பினர் குற்றப்புலனாய்வு வழக்கு ஒன்றினை பதிவு செய்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், என்ன நடைபெற்றாலும் பொதுஜன பெரமுன மொட்டு கட்சி என்றுதான் வருகிறது. எனவே தங்கள் கட்சிக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற வகையில் பலர் நடந்து கொள்கிறார்கள். எனவே இவை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவிலே இவை தொடர்பாக முறைப்பாடுகள் பதியப்பட்டிருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த செவ்வந்தியின் கைதின் பின்னால் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. செவ்வந்தியை விட்டுவிட்டு செய்திக்கு செல்வோம் என்றால் முடியவில்லை. செவ்வந்தி தொடர்பான செய்திகளை பெரும்பாலும் வந்த வண்ணமே இருக்கின்றன. அவரிடம் மேற்கொள்ளப்பட்டு வந்த விசாரணையில் இப்பொழுது கிளிநொச்சி பகுதியிலே பழக்கடை வைத்திருக்கின்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பழக்கடை ராஜன் என்று எல்லோராலும் அறியப்படுகின்ற மேற்படி நபர் கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கிற டிஐஜிக்கு 2 மணித்தியாலங்களுக்கு முன்னரே அறிவிக்கப்பட்டது. நாங்கள் கொழும்பிலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம் ஒரு கைது ஒன்றுக்காக என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி அங்கே வந்து பழக்கடை ராஜனை கைது செய்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் கொழும்புக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இவர்கள் வந்து இந்த ராஜனை கைது செய்கின்ற வேளையில் அருகே இருந்த CCTV கேமராக்கள் எல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு அந்த காட்சிகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகளுக்கு இடையூறாக சில தரவுகள் அமையலாம் என்கின்ற அடிப்படையிலே குற்ற புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் கைதுகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அதே வேளையில் இந்த செவ்வந்தி என்ன செய்திருக்கிறார் என்றால், கிளிநொச்சிக்கு அழைத்து வரப்படுகின்ற வேளையில் இவர் கிளிநொச்சியில் இருக்கின்ற ஒரு பிரபல ஹோட்டல் ஒன்றிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்றும் அந்த ஹோட்டல் உரிமையாளரால் தான் இவர் வேறொரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் இப்பொழுது ஊடகங்களிலே கசிய ஆரம்பித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் யார் அந்த ஹோட்டல் உரிமையாளர், இந்த ஹோட்டல் உரிமையாளருக்கும் JK போய் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபருக்கும் என்ன தொடர்பு, JK போய்க்கும் ஹெகல் பத்ரனுக்கும் என்ன தொடர்பு என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதே வேளையில் இன்றைய தினம் ஒரு புதிய அலுவலகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டவிரோதமாக ஆதனங்களை வைத்திருக்கின்ற நபர்கள் மீது மேற்கொள்ளப்பட இருக்கின்ற ஒரு சட்ட நடவடிக்கைக்கான அலுவலகமாக இது இருக்கப் போகிறது. அதாவது வருமானம் இல்லாமல் போதைப் பொருள் விற்பனை மூலம், சட்டவிரோத செயற்பாடுகள் மூலம் அல்லது ஆட்கடத்தல்கள் மூலம் பணங்களை பெற்று அவற்றை வைத்திருப்பவர்கள், அந்த பணத்திற்கான சரியான கணக்குகள் காட்டப்படாமல் வைத்திருப்பவர்கள் தொடர்பாக இந்த விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பழைய போலீஸ் ஸ்டேஷன் அமைந்திருந்த கட்டிடத்திலே தான் இந்த பிரிவு இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிளைகள் கூட அங்கங்கே யாழ்ப்பாணம் மற்றும் முக்கிய இடங்களிலே அந்த கிளைகள் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் இதன் பின்னால் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன என்பனவற்றை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த செவ்வந்தி கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இவரது உறவினரிடம் ஊடகம் ஒன்று கருத்து கேட்டிருக்கிறது. மாமா முறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரிடமே இந்த கருத்து கேட்கப்பட்டிருக்கிறது. செவ்வந்தி எப்படி இவ்வாறு மாறினார் என்று கேட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், இவர் நன்றாக படித்து ஊரிலே நல்ல பெயரோடு வாழ்ந்து வந்த ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறார். இந்த செவ்வந்தியின் தாயாருக்கு மற்றொரு நபரோடு கள்ள தொடர்பு இருந்திருக்கிறது. அந்த கள்ள தொடர்பு நபர் போதைப்பொருள் வியாபாரியாக இருந்திருக்கிறார். எனவே அந்த போதைப்பொருள் குற்றத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்ட வேளையில் இந்த இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து வந்ததன் பிற்பாடுதான் இவரது செயற்பாடுகள் எல்லாம் மாறி இருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் இவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லை என்றும் வெளியிடங்களிலே சென்று தங்குகிறார் என்றும் அவரது மாமனார் தெரிவித்திருக்கின்றார். அதே வேளையில் இவருக்கு செவ்வந்திக்கு ஒரு காதலன் இருக்கிறார், அவரால் தான் ஹெகல்பத்திர பத்மே தனக்கு அறிமுகமானார் என்று செவ்வந்தி தெரிவித்த விடயம் இவருக்கு எந்த விதமான காதலிகளும் இல்லை என்பது போன்று மாமா கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். சிறையிலே தான் இவர் கெகல்பத்திர பத்மையின் ஆட்களை சந்தித்து அவற்றின் மூலமாகத்தான் நட்பு வளர்த்திருக்கிறார் என்கின்ற செய்தியும் இப்பொழுது கிடைத்திருக்கிறது.
அது தவிர அதன் பிற்பாடு இவர் வெளிநாடு செல்வதற்கு முயற்சிகள் பலவற்றை மேற்கொண்டிருக்கிறார் என்றும், தான் ஒரு நாட்டுக்கு ருமேனியா என்று சொல்லப்படுகின்ற நாட்டுக்கு செல்லப்போகிறேன் என்றும் தனது உறவினர்களிடம் விடை பெற்று சென்றிருக்கிறார் செவ்வந்தி. அதன் பிற்பாடு செய்திகளில் பார்க்கின்ற வேளையில் தான் இவர் ருமேனியா செல்லவில்லை, இலங்கையில் தான் இருக்கிறார். இலங்கையில் இருந்து கொண்டு இப்படியான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார் என்கிற விடயம் தங்களுக்கு தெரிய வந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்களே, நல்லது, மற்றும் ஒரு செய்தி காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.